போறாங்க. அப்புறம் கோர்ட் ஆகுது, கேஸ் ஆகுது.
ஓ, நான் ஒண்ணும் முட்டாள் இல்லையா? இன்னைக்கு சனி, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இவங்களை வெளியே கொண்டு போக எவனாலே முடியாதியா? அதுக்குள்ள என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
சார், எப்படியும் கோர்ட்ல விட்டுற போறாங்க. அதுக்கு பதிலா நாமளே ரிலீஸ் பண்ணிட்டா உங்க பையன் நிறையும், எங்க கையும் நிறையும்.
காக்கி சட்டை போட்டுக்கிட்டு இப்படி சொல்றியே, வெக்கமல்ல?
<laughs> இதுல வெக்கப்படுறதுக்கு என்ன சார் இருக்குது? கலர் கலரா துண்டு போட்ட மந்திரிங்க பொட்டி பொட்டியா வாங்குறாங்க. காக்கி சட்டை போட்ட நாம சில கட்டுங்களை வாங்கினா என்ன சார் குறைஞ்சு போக போகுது?
இதுக்கு மேல ஏதாவது பேசுன உன்னை எங்களோட சேர்த்து லாக்கப்ல தள்ளிடுவேன். உன்ன மாதிரி ஆளுங்க இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறனாலதான் நேர்மையான இன்ஸ்பெக்டர் ராஜாவை குண்டு வச்சு கொன்னுட்டானுங்க. என்ன மாதிரி நேர்மையா உழைக்கிறவங்களும் தலை குனிய வேண்டியிருக்கு. இந்த பார், இது வரைக்கும் நீ எப்படி இருந்தியோ அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா நான் இங்க இருக்கிற வரைக்கும் ஒழுங்கா வாழை சுட்டிட்டு டியூட்டியை பாரு, இல்ல வாழை வெட்டிடுவேன். Be careful.
இவர் ஜோறு எத்தனை நாளைக்குன்னு நான் பாத்துறேன். <laughs> யோ, இங்க வாயா.
என்ன சார்?
லாக்கப்பல்ல இருக்க நம்ம ஆளுங்களுக்கு புட்டி புட்டி எது வேணும்னாலும் தாராளமா சப்ளை பண்ணு. இந்தா.
என்ன சார் உங்க பணம் தர்றீங்க?
யோ, இத போல 10 மடங்கு நான் தலைவர்கிட்ட வசூல் பண்ணிடுவியா? குமார, ஜமாய்.
ஓடி உள்ள கொடுத்து வச்சீங்க நீங்க.
என்ன அருமையான குரல்.
ஓ சீக்கிரையா, நாங்க இருக்கோம். என்ன சார் வரும்போதே சோகமா வர்றீங்க?
அலைஞ்சதுதான் மிச்சம். இன்னைக்கும் என் பொண்டாட்டி வரலையா?
பொண்டாட்டியா? நாங்க இந்த ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. நீங்க கட்ட பிரம்மச்சாரியா தானே இருக்கீங்க. இப்ப என்ன பொண்டாட்டி?
அதெல்லாம் சொந்த கதை, சோக கதைப்பா.
கவலையை விடுங்க சார், சூப்பர் பிகர் மாட்டிருக்கு.
அப்படியா? உள்ள இருக்கா?
அத ஏன் கேக்குறீங்க? இன்னைக்கு சிட்டில நம்ம பாட்டுங்க எதுவும் மாட்டல.
அப்படியா? அப்புறம்
அப்புறம் என்ன, வர்ற வழியில தலை தலைன்னு ஒண்ணு ரயில்வே ஸ்டேஷன்ல தவிச்சு நின்னுச்சு. தலைக்கிட்டு வந்துட்டோம்ல,
ஓ, கத்தி கலட்டா கலட்டா பண்ணல.
ஒட்டிட்டோம்ல வாய.
எத? ஆஹா,
போயிடுச்சு.
என்ன குமார,
வேலைய முடிச்சிட்டோம், ஆளையும் முடிச்சிட்டோம்.
அட பாவிகளா!
பின்ன என்ன, பொண்ணை கொண்டு வந்து விட்டா அதான் பொட்டுன்னு போயிட்டா.
சரி, இன்னொரு லாக்அப் டெத்து. வழக்கமா நம்ம பண்றதை பண்ணிடுவோம். என்ன ஆசையோட வந்தாலோ தற்கொலை பண்ணிக்கிட்டா. தற்கொலை தானே பண்ணிக்கிட்டா? ஆமா ஆமா,
ஆமா ஆமா.
சும்மா சொல்லக்கூடாது. பாக்கியம், அட பாவிகளா, இது என் பொண்டாட்டிடா.
உங்க பொண்டாட்டியா?
பாக்கியம், என்ன பாக்கணும்னு எவ்வளவு ஆசையோட வந்தியோ, இப்படி போயிட்டியம்மா. அட பாவிகளா, வர கொடுத்த தலையிலேயே கை வச்ச கதையா என் பொண்டாட்டி உயிரை பறிச்சிட்டீங்களேடா. பாக்கியம், ஏய், உங்களை விட மாட்டேன்டா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன்டா. பாக்கியம், பாக்கியம், இப்படி போய் சேர்ந்துட்டியே, திரும்ப எப்பம்மா பார்க்க போறேன், எப்பம்மா பார்க்க போறேன்? ஆனா பாவிகளா, இப்படி பண்ணிட்டீங்களேடா.
சபாஷ்.
இன்ஸ்பெக்டர் சார், சார், என் பொண்டாட்டி சார் போயிட்டா சார், என் பாக்கியம் போயிட்டா சார், போயிட்டா சார். சார், கல்யாணம் ஆகி ஒரே ஒரு வாரம் தான் சார் என்ன கூட வாழ்ந்தா. அதுக்கப்புறம் என்கிட்ட கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா சார். இப்பதான் வந்தா சார். இந்த பாவிங்க என் பொண்டாட்டிய கொண்டுட்டாருங்க சார், கொண்டுட்டாருங்க சார். என் பாக்கியம் போயிட்டா சார். சார், இந்த பாவிகளை விடவே கூடாது சார், இவங்களை விடவே கூடாது சார், விடக்கூடாது சார்.
உன் பொண்டாட்டிய கற்பழிச்சு கொன்னுட்டாங்கன்னதும் கத்திரிய கதறிய. இதுக்கு முன்னாடி எத்தனை பேரோட மனைவிய, தாய, பொண்ணு, தங்கச்சிய கற்பழிச்சு கொண்டிருப்பீங்க. அப்பெல்லாம் அவங்களுக்கு வேண்டியவங்க எப்படிதானே கத்தி இருப்பாங்க, கதறி இருப்பாங்க. அப்போ உங்க காவல் நிலையத்தில் கன்னி பெண் கற்பழிப்பு, காவல் நிலையத்தில் கணவன் கண் முன்னே மனைவி மானபங்கம், விசாரணைக்காக கொண்டு வந்த கைதி அடித்து கொலை. இதெல்லாம் பத்திரிகையில படிச்சப்பவும் டிவியில பார்த்தப்பவும் ஏதோ போலீஸ் மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில சொல்ற கதைன்னு நினைச்சேன். ஆனா இப்ப உங்களால நான் இன்ஸ்பெக்டரா இருக்கிற இந்த ஸ்டேஷன்ல இப்படி ஒரு கொடுமை நடக்கும்னு கனவுல கூட நினைக்கல.
சார், நீங்க தான் சார் எப்படியாவது என்ன காப்பாத்தணும் சார்.
நான் ஒன்னு காப்பாத்தவா?
ஏன் இப்ப அந்த கட்சிக்காரங்க வர மாட்டாங்களோ?
என்ன சார், எந்த ஸ்டேஷன் செய்யாத்திய நான் புதுசா செஞ்சிட்டேன். எவளையாவது இழுத்துட்டு வாங்கடான்னு சொன்னா அவனுங்க என் பொண்டாட்டி இழுத்துட்டு வந்துட்டானுங்க. அத விசாரிங்கன்னு சொன்னா.
காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு கடமையை காலில் போட்டு மதிக்கிற ஒவ்வொரு போலீஸ்காரனுக்கு சொல்றேன், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும். ஆனால் தர்மம் நிச்சயம் ஒரு நாள் வெல்லும். 10 கோடி மக்களுக்கு சேவை செய்ய 80 லட்சம் போலீஸ்காரங்க தான் இருக்கும். இதுல ஒருத்தன் தப்பு செஞ்சா கூட நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் அசிங்கம். இதை ஏன் உணர மாட்டேங்கிறீங்க? தங்கச்சி, உனக்கு நடந்த கொடுமைக்கு நான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறேன். ஒருவேளை பணபலத்தாலேயோ அரசியல் செல்வாக்காலேயோ இவனுக்கு தப்பிடலாம். ஆனா உன் கற்புங்கிற நெருப்பு இவங்க ஒரு நாள் சுட்டெரிச்சே தீரும். ஆத்மா சாந்தி அடையட்டுமா? இப்பவே உங்களை சஸ்பெண்ட் பண்றேன்.
சார்.
எல்லா போலீஸ்கார மாதிரி இல்லடா, என்கிட்டயா விளையாடுறீங்க? போடால போடாய, எங்கடா ஓட பாக்குற? இப்ப யார் வந்து உங்களை காப்பாத்துறான்னு பாக்குறேன்.
Phone dead sir.
Sir, இவனுங்க யாரையும் உள்ள வரக்கூடாது.
Okay sir.
நான் கமிஷனை பார்த்து வரேன்.
என்னய்யா 403 எங்களுக்கே பாராவா?
Yes.
இவரு பெரிய இவரு பொண்டாட்டி போயிட்டாளேன்னு கொஞ்சம் கண் கலங்குனா இவர் எங்களையே மிரட்டி பாக்குறாரா? இவர் கமிஷனர் கிட்ட போயிருக்காரா?
ம்.
அவர் திரும்பி வர்றதுக்குள்ள இங்க கதையை எப்படி மாத்துறேன்னு பாக்குறியா? பாரு. என்ன குமார பூட்டிட்டு போயிட்டானா?
ஆ. ம்.
அவன் கிடக்குறான். இவன் பூட்டிட்டு போயிட்டா சாவி நம்ம கிட்ட கிடையாதா? இப்ப பார். எல்லாரும் வெளியே வாங்க வாங்க. இங்க இங்க நடந்தத அப்படியே போய் தலைவர்கிட்ட சொல்லுங்க.
ம்.
போங்க. போங்க.
பாய்.
பாய்.
பாக்கியம், போனது போயிட்ட, பொண்டாட்டி போயிட்டா இன்னொரு பொண்டாட்டி கிடைப்பாம்மா. ஆனா போலீஸ் உத்தியோகம் போயிட்டா திரும்பவும் கிடைக்காதும்மா. அப்புறம் ஒரு பையனும் மதிக்க மாட்டான். என்ன மன்னிச்சிடுமா. ஓ, செய்யறது செஞ்சுட்டு அங்கேயே நிக்கிறீங்க, வாங்கயா.
எஸ்ஐ சூரியகாந்தோட ஒய்ஃப லாக்அப்ல இருந்த 3 கைதிங்க கற்பழிச்சு கொண்டுட்டாங்க.
எனக்கு எல்லா விஷயமும் ஆல்ரெடி தெரியும். எஸ்ஐ சூரியகாந்தும் 3 கான்ஸ்டபிள்ஸும் இப்பதான் உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போறாங்க.
சார், நான் தான் ஏற்கனவே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டேனே.
ஓகே வர்மா, ஓகே. ஆனா அவங்க முந்திக்கிட்டாங்க. எஸ்ஐயை தேடி ஸ்டேஷனுக்கு வந்த அவரோட ஒய்ஃபை நீங்க லாக்கப்ல வச்சு கற்பழிச்சதாவும், அதனால அவமானம் தாங்க முடியாம அவங்க லாக்கப்லயே தூக்குல தொங்குனதாவும் அவங்க உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போறாங்க.
சார், நடந்த உண்மையை அப்படியே தலைகளா மாத்திட்டாங்க சார்.
நீங்க சார்ஜ் எடுக்கும் போதே சொன்னேன், அந்த எஸ்ஐயை பத்தியும் அந்த பாண்டியன் குரூப்பை பத்தியும் ரொம்ப டீட்டெயிலா சொல்லி அவங்க கிட்ட நீங்க எச்சரிக்கையா இருக்கணும்னு சொன்னேன். பட் நீங்க ஏமாந்துட்டீங்க. You are too late.
Sir, வர்ற வழியில ஜீப் ரிப்பேர் ஆயிடுச்சு சார். நான் என்ன பண்றது?
No more explanation. காலையில 10 மணிக்கு அவங்களை என்கொயரிக்காக ஆபீஸ்க்கு வர சொல்லிருக்கேன். நீங்களும் இங்க வந்துருங்க. அதுக்குள்ள போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துடும். அதை வச்சு பேசுவோம்.
Sir,
Tomorrow morning 10 o'clock.
டேய் வர்மா, எங்களையால நீ லாக்கப்ல தள்ளுற? நாளைக்கு காலையில 9:30க்கு நீ காலிடா.